அனைவருக்கும் வணக்கம். TNPSC எக்ஸாமை இலக்காக வச்சு தினம் தினம் அவங்க வாழ்க்கையில் வர ஒவ்வொரு புதிய பிரச்சனைகளையும் சமாளித்து உட்காந்து படித்து போனால் நான் அரசு வேலைக்கு தான் ஃபஸ்ட்டு போவேன் அப்படின்ற ஒரு இலக்கோட படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாத்துக்கும் நம்மளுடைய Shiksha By Swathika 5வது ஆண்டில் இருக்கனால ஒரு புது இனிஷியேட்டிவை பிளான் பண்ணியிருக்கோம். என்ன அந்த இனிஷியேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க படிக்கலாம். என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நம்மளுடைய சிலபஸில் நமக்கு சில டாபிக்ஸ் என்ன தான் படித்தாலும் என்ன தான் வீடியோ ரெஃபரன்சஸ் பார்த்தாலும் புரியாமல் நிறைய டாபிக்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ் புரியலையோ அந்த டாபிக்ஸை கமெண்ட்டில் போடுங்க. டெஃபினட்டாக அந்த சப்ஜெக்டுக்கான டாப்பிக்கை டீட்டெயில்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இதுக்கான எந்த ஒரு பேமெண்ட்டும் இல்லை. இது ஒரு கம்ப்ளீட் ஃப்ரீ செஷன். உங்களுடைய டாபிக் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற இனிஷியேட்டிவ் தான் இந்த வாங்க படிக்கலாம். ஸோ கமெண்ட்டில் உங்களோட டாபிக்ஸை தெரிவிங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணுறோம். உங்களுடைய இலக்குக்கும் உங்களோட கனவுகளுக்கும் Shiksha By Swathika ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. உங்களை நாங்கள் வீடியோவில் சந்திக்கிறோம்.